குழந்தை இல்லாத தம்பதியினர் கன்சல்டேஷன் வரணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நிறைய ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃபை மட்டும் அனுப்பி விடுறாங்க. பட் இது வந்து ஒரு தவறான எண்ணம். இப்போ 100 தம்பதிகள், குழந்தை இல்லாத தம்பதிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் 50 ஆண்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதே மாதிரி 50 பெண்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஆண்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்து பெண்களுக்குள்ள பிரச்சனைகளுக்கு ஈக்குவலாக இருக்குது. சம்டைம்ஸ் கேட்குறப்ப அவங்க என்ன சொல்வாங்க, ஏன் கன்சல்டேஷன் வரலை அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு எந்த சிம்டமுமே இல்லை, நான் எதுக்காக கன்சல்டேஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எந்த சிம்டம் இல்லாட்டி கூட 50% ஆண்களுக்கு விந்தணுக்கள்ல குறைபாடுகள் இருக்கு. அதுல 100ல ஒருத்தருக்கு விந்தணுக்கள் எதுவுமே இல்லாம கூட இருக்கு. ஸோ கன்சல்டேஷனுக்கு 2 பேரும் வரது மிகவும் அவசியம். ஜூன் 16 ஃபாதர்ஸ் டே வந்து வேர்ல்டு வைடாக செலிப்ரேட் பண்ணுறோம், உலக தந்தையர் தினம். அந்த தினத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த தம்பதிகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த சிகிச்சையில் சலுகை கட்டணங்கள் எல்லாமே அறிவிச்சிருக்கோம். அது எங்களோட வெப்சைட்டில் போட்டிருக்கிறோம். எங்களோட 25 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்டில், அது தவிர அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாமே எங்களோட குரு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அகில இந்திய அளவில் குழந்தையின்மைக்கான தலைவராக நான் இருந்தால் கூட இந்த சமூகத்திற்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். இதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்களும் தந்தையாகலாம். தொடரட்டும் உங்கள் தலைமுறை.